ஸோ இன்றைக்குமே நம்ம வந்து சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. அதில் அவ்வளோ கதைகள், அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அவரோட பயணத்து மூலியமாகவும், அவர் பார்த்த படங்கள் மூலியமாகவும், அவர் சந்தித்த மனிதர்கள் மூலியமாகவும், அவர் கேள்விப்பட்ட அல்லது கேட்ட நிறைய விஷயங்கள் மூலியமாகவும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இதில் கட்டுரையாக வந்து எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு பத்து வீடியோ கிட்ட போட்டேன். ஸோ இப்போ மறுபடியும் வந்து இன்னொரு வீடியோ என்னென்னா வந்து உலகின் முதல் ரகசியம் எது அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து மொத்தம் ஒரு நானூறு பேஜஸ் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இதில் நம்ம கற்றுக்கிறதுக்கும் செயல்படுத்துறதுக்கும் இருக்குது. உலகின் முதல் ரகசியம் எது அப்படின்ற ஒரு தலைப்பு. அதில் என்னென்னா, புத்த மடாலயம் ஒன்றை காண்பதற்காக லடாக் பகுதியில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். டேமிஸ்காங் என்ற ஊரின் அருகே உள்ள பௌத்த ஆலயம் ஒன்றில் விழா. உற்சாகமாக மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். நானும் அந்த ஆலயத்தினுள் சென்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த ஒரு பௌத்த ஒரு விழா வந்து நடந்துகிட்டு இருக்கு அந்த பௌத்த கோயிலில் வந்து. அதுக்காக இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து லடாக் வரையும் போயிருக்காங்க. ஸோ அங்கே என்ன நடந்திருக்குன்னா வந்து எல்லாமே அது உள்ள வந்து ஒரு துவாரம் மாதிரி இருந்திருக்கு, ஒரு பெரிய ஹோல் மாதிரி இருந்திருக்கு. அங்கே எல்லாமே போய் ஏதோ ஏதோ விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க எஸ்ரா அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, ஏன் எல்லாமே அங்கே போய் சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, இது வந்து ஒரு ரகசிய துவாரம், இதில் வந்து நீங்கள் என்ன ரகசியத்தை வச்சிருந்தாலும் அதில் சொல்லிட்டு அது வந்து பூமிக்கு அடியில் போயிடும், அது வந்து எங்கள் வழிபாடு. உங்கள் மனசுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ரகசியம் வச்சுருந்தா அதை நீங்கள் வந்து அந்த இடத்துல போய் சொல்லுங்கள் அப்படின்றாங்க அந்த ஒரு கோயிலுக்குள்ளே. ஆக்சுவலாக இது இந்த சாப்டர் ஃபுல்லாகவே வந்து ரகசியம் பற்றின உள்ளது தான். உடனே ஒரு யோசிச்சுட்டே இருந்திருக்காரு, என்கிட்ட என்ன ரகசியம் இருக்குது, நம்ம தான் என் ரகசியம் எல்லாத்தையுமே நம்ம எழுத்து மூலியமாகவும் அது அதில் கொஞ்சம் கற்பனை கலந்து காட்டிடுறோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு அவரோட அஞ்சாவது படிக்கிறப்போ ஒரு அவர் ஸ்கூல் படிக்கிற நண்பன் ஒருத்தன் வந்து ஒரு ரகசியம் சொல்லியிருக்கான், இது நீ யார்கிட்டையுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கான். அதுலேயும் வந்து சொல்லிட்டு அவர் வந்து அந்த பையன் ரெண்டு பேருமே சின்ன வயசில் அதை சொல்கிறத வந்து நம்பாமல் எஸ்ரா அவர்கள் வந்து வேறு யார்கிட்டாச்சும் போய் சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்காக அந் அங்கே உள்ள ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலில் போய் வந்து சத்தியமும் வாங்கியிருக்காங்க. ஸோ அந் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து ஒரு அஞ்சாவது படிக்கும் போது எஸ்ராவும் எஸ்ரா அவர்கள் படித்த ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று நடந்திருக்கு. அப்போ யோசிச்சிருக்காரு, ஓகே நம்ம நண்பன் வந்து ஒரு ரகசியம் சொன்னான்ல, அதை நம்ம வந்து இந்த இடத்துல சொல்லிடுவோம், முப்பது வருஷமா நாற்பது வருஷமா நம்ம ஒரு ரகசியம் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ரகசியத்தை வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஓகே பூமிக்குள்ளே போட்டு இனிமேல் அவன் சொன்ன ரகசியம் வந்து யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த லடாக்லேருந்து வரும்போது ஃபுல்லாக அவரோட நண்பன் பற்றியே நான் நினச்சிட்டு வந்தேன், ஒரு ரகசியத்துக்கு வந்து எவ்வளோ வேல்யூ இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ரகசியம் பற்றி வந்து நிறைய விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரகசிய பற்றி ரகசியத்தை பற்றி வந்து இன்னொரு ஒரு கதை வேறு சொல்லியிருக்காங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒன்று எனக்கு வந்து தெரியும். அவங்க வந்து ரொம்ப செல்வந்தர்களாக இருந்தாங்க. ஒரு டயத்தில் என்னன்னா அவங்களுக்கு நிறைய வந்து கடன் பிரச்சனை வந்துச்சு. யார்கிட்டையுமே போய் கடனே வந்து கேட்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து குடும்பத்தை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு டயத்துக்கு மேலே வந்து அவரால் வந்து ஒரு அவரால் அந்த குடும்பத்தை மெயின்டைனே பண்ண முடியல அப்படின்னு இருக்கப்போ வந்து அந்த ரூ அவர் அந்த வீட்டுக்கு வந்து வெளியில் வந்து நிற்பாராம். அதில் ஒரு மஞ்சள் பை இருக்குமா, அது உள்ள ஒரு பேப்பரில் எழுதியிருப்பாராம், எனக்கு குடும்பம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு வந்து கடன் இருந்தால் அவங்களால கொடுக்க முடியுமான்னு. ஏன்னா அவரோட அந்த இது ரகசிய ரகசியத்தை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறனால இதுவுமே அந்த கதையில் வருது. அவரோட பிரச்சனையை கூட வந்து ரகசியமாக வச்சுக்கணும், நம்ம வெளியில் சொன்னால் நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு மஞ்சள் பையில வந்து பேப்பரில் எழுதி, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு யாராச்சும் அமௌண்ட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி போட்டு வச்சிருப்பாராம். அதை போகிற வரவங்களாம் வந்து அவர் இந்த நைட் நேரத்தில் அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்ப்பாங்களாம், அந்த மஞ்சள் பை நீட்டு வரான், அது உள்ள அந்த பேப்பரை படித்து படிப்பாங்களாம். அதில் அவர் கடன் கேட்டிருக்க விஷயம் தெரியுமா, அவங்களால எவ்வளோ காசு கொடுக்க முடியுமோ அதை வந்து அந்த மஞ்சள் பைக்குள்ளே போடுவாங்களா. இப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தப்ப ஒரு டயத்துக்கு மேலே அவளால் அவரால் வந்து அவர் கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து நிறைய பேர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அவரால் வந்து அந்த ரகசியத்தை வந்து பாதுகாக்கவே முடியல. நம்ம இவ்வளோ நாள் நம்ம கடன் வாங்கின விஷயத்தை வந்து அவ்வளோ ரகசியமாக வச்சுருந்தோம், இதுக்கு மேலே இந்த ரகசியத்தை வந்து பாதுகாக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு நாள் பெரிய பிரச்சனை வந்தோடனே அப்போ என்ன ஆச்சு, அந்த அந்த குடும்பமே வந்து ரொம்ப அவமானம் தாங்காமல் அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அந்த கடனை கேட்க வரப்போ உள்ளதை வந்து ஒரு ரெண்டு மூணு வரியில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பின்னொரு நாள் அவர்களுக்கு கடன் கொடுத்த ஒருவன் விளக்கு வைக்கும் நேரத்தில் அந்த வீட்டின் கதவை தட்டி வாங்கிய பணத்தை தராமல் ஏமாற்றுகிறார்கள் என்று மற்றவர்களுக்கு கேட்கும்படி உரக்க கத்தினான். வயதானவர் கவிழ்ந்த தலையுடன் உள்ளே வந்து பேசலாமே என்று மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார். இதில் என்ன ரகசியம் இருக்கு, நாலு பேருக்கு உங்க வண்டவாளம் தெரியட்டும் என்று வீம்பாக சொல்லிபடி வீம்பாக சொல்லியபடியே கடன்காரன் கத்தினான். இதில் என்ன ரகசியம் இருக்கு, நாலு பேருக்கு உங்க வண்டவாளம் தெரியட்டும் என்று வீம்பாக சொல்லியபடியே கடன்காரன் கத்தினான். அந்த வாயை எப்படி மூடுவது என்று வயதானவருக்கு தெரியவில்லை. கையெடுத்து கும்பிட்டபடியே நின்றார். அவன் வாழ்ந்து கெட்ட குடும்பத்தின் அவமானங்களை ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருந்தான். அதுவரை வீட்டின் சமையலறையில் நின்று சண்டையை கவனித்துக் கொண்டிருந்த வயதானவரின் மனைவி விடுவிடுவென வெளியே வந்து வீதியில் நின்ற கடன்காரன் காலில் விழுந்து, எங்களுக்கு வேற வழி இல்லப்பா என்று கதறும் குரலில் சொல்லி கண்ணீர் விட்டபோது கடன்காரன் குரல் தானே இறங்கியது. அன்று இரவோடு அந்த வீட்டு அன்று இரவோடு அந்த வீட்டு மனிதர்கள் ஊரை விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் ஒரு சமையல் பாத்திரத்தை கூட தங்களோடு கொண்டு செல்லவில்லை. வீட்டில் கதவை கூட பூட்டவில்லை. தங்கள் வீட்டில் எந்த ரகசியமும் இல்லை என்று உலகுக்கு சொல்வது போல் ஊரே விலக்கி போயிருந்தார்கள். வீடெங்கும் அவர்கள் துயரம் உதிர்ந்து கிடந்தது. தங்கள் வீட்டில் எந்த ரகசியமும் இல்லை என்று உலகுக்கு சொல்வது போல் ஊரே விலக்கி போயிருந்தார்கள். வீடெங்கும் அவர்கள் துயரம் உதிர்ந்து கிடந்தது. ஒவ்வொரு வயதும் ஒரு ரகசியத்தை பாதுகாக்க நினைக்கிறது, ஒளித்து வைக்கிறது. ஆனால் இன்னொரு வயது அந்த ரகசியத்தை அர்த்தமற்றதாக்கி விடுகிறது. பல ரகசியங்கள் மனிதர்களின் இறப்புடன் சேர்ந்து புதைந்து விடுகின்றன அல்லது புதைக்கப்பட்டு விடுகின்றன. காலம் இதில் சிலவற்றை மிக தாமதமாக கண்டுபிடிக்கிறது, அடையாளம் காட்டுகிறது. ரகசியம் மீட்டெடுக்கப்படும் போது அதன் பின்புறம் இருந்த வலி உணரப்படுவதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு மனுஷன் தான் கடன் வாங்க வந்து ரொம்ப ரகசியமாக வச்சிருப்பாரு. அதே இன்னொரு வயது ஒரு மனுஷன் வந்து அந்த ரகசியத்தை வந்து எப்படி போட்டு உடைக்கிறாங்க அப்படின்றத வந்து இந்த ரெண்டாவது தகவல் மூலியமாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறத வச்சே வந்து நிறையா நம் நிறைய கற்றுக்கிறதுக்குமே நிறையா இருக்குது இந்த புக்கில். இன்னொன்று வந்து அது வந்து ஒன்று டாக்குமெண்ட்ரி வேறு ஒன்று பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்ரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
லோன் ஜப்பானீஸ் மேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி. இதெல்லாம் வந்து ஒரு ஜப்பானிய பயணி, அந்த டைட்டானிக் கப்பல் வந்து நம்ம அந்த படம்லாம் பார்த்துருப்போம். அந்த டைட்டானிக் கப்பலில் வந்து பயணம் செஞ்ச ஒரு பயணியை பற்றின கதை. ஸோ அவங்க வந்து இந்த டைட்டானிக் கப்பலில் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. திடீர்னு தூங்கிக்கிட்டே இருந்தப்போ திடீர்னு கப் அந்த டைட்டானிக் கப்பல் வந்து தள்ளுமுள்ளா இருந்திருக்கு. டக்குன்னு வெளியில் வந்து பார்த்தோன்னே வந்து அவசரத்துக்கு வந்து எல்லாத்தையும் அடுத்தடுத்த சின்ன சின்ன கப்பலில் மாற்றி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு அப்போ தான் லேட்டாக தான் புரிய வருது, ஓ கப்பல் வந்து ஆபத்தில் முங்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏதோ உயிரை காப்பாற்றி அங்கேருந்து வெளியில் வந்துடுறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு அந்த டாக்குமெண்ட்ரியோட நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. அதில் நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ கஷ்டப்பட்டு வந்து வெளில வந்துருந்தாங்க. அந்த டைட்டானிக் கப்பல் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு வந்துடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அந்த உள்ள நியூஸ் பேப்பர் எல்லாமே என்ன எழுதுறாங்கன்னா, ஒரு கோலமாய் தப்பிச்சுட்டு வந்துட்டியே, நீ அங்கே இருந்திருக்கணும், அங்கே உள்ளவங்களை காப்பாற்றிருக்கணும், இல்லை அங்கேருந்து நீ இறந்து போயிருக்கணும், ஏன் வந்து அப்படி வந்த, நீ ரொம்ப நீ தான் ரொம்ப இருக்கிறதுலே வந்து கோழை அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப அவங்கள வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து அந்த பத்திரிகையில் எழுதுறாங்க. அதனால ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிர் தப்பி வந்த அவரை அமெரிக்க பத்திரிகைகள் அதிர்ஷ்டக்காரர் என்று கொண்டாடின. ஆனால் ஜப்பானிய மக்களும் நாடும் அவர் டைட்டானிக் கப்பலில் மூழ்கி சாகாமல் தப்பி வந்தது கோழைத்தனம் என்று கடுமையாக விமர்சித்து அவரை அவமானப்படுத்தின. நாளிதழ்கள் பள்ளி பாடங்களில் அவர் தேசத்தை அவமானப்படுத்திய கோழை என்று புகைப்படத்துடன் அடையாளப்படுத்தப்பட்டார். இந்த அவமானத்தை விட அவர் பகிரங்கமாக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று சில அமைப்புகள் அவரை நிர்பந்தப்படுத்தின. உயிர் தப்பியது எனது குற்றமே என்று ஒப்புக்கொண்ட ம மசாமி யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஸோ அவர் பேர் வந்து மசாமி. குற்ற உணர்ச்சியும் அவமானமும் அவ அவமானமுமாக ஏன் உயிரோடு இருக்கிறோம் என்ற கசப்புணர்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது வரை வாழ்ந்து இறந்து போனார். டைட்டானிக் கப்பலின் கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்தன, அவர் என்ன காட்சிகளை கண்டார், உயிர் தப்பிய போராட்டம் எப்படி இருந்தது என்ற ரகசியங்கள் அவரோடு புதைந்து போயின. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின்னால் மசாமுபுவி ஹோசனா எழுதிய நாட்குறிப்பும் அவர் தன் மனைவிக்கு எழுதிய கடிதமும் பல வருடமாக பூட்டப்பட்டு கிடந்த ஒரு மேஜை டிராயரில் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை மசாமுபுவி மசாபுவி கண்டு மசாபுவி கண்ட காட்சிகளில் சில துளிகள் மட்டுமே. மற்ற உண்மைகள், கடைசி நிமிட போராட்டங்கள் அவருக்குள்ளாகவே ரகசியமாக மூழ்கிய டைட்டானிக் போல மீட்க முடியாத ஆழத்துக்கு சென்று சேர்ந்துவிட்டன. ஒரு மனிதன் உயிர் பிழைப்பதற்காக அவ அவமதிக்கப்பட்டதும் சக மனிதனால் வெறுக்கப்பட்டு வெறுமையும் தனிமையுமாக வாழ்ந்ததும் எவ்வளவு விசித்திரம் என்பதை இந்த ஆவணப்படம் சிறப்பாக விவரிக்கிறது. ரகசியங்கள் வெறும் சொற்கள் அல்ல, அவை விதைகள். நம் மனதில் பாதுகாப்பு அறையில் ஒளித்து வைக்கப்படுகின்றன, காப்பாற்றப்படுகின்றன. உலகின் முதல் ரகசியம் இது. ரகசியத்தை கண்டுபிடித்தவர் யார் என்றே தெரியவில்லை. ரகசியங்கள் வெறும் சொற்கள் அல்ல, அவை விதைகள். நம் மனதில் பாதுகாப்பு அறையில் ஒளித்து வைக்கப்படுகின்றன, காப்பாற்றப்படுகின்றன. உலகின் முதல் ரகசியம் இது. ரகசியத்தை கண்டுபிடித்தவர் யார் என்றே தெரியவில்லை.
ரகசியங்களை ஒளித்து வைக்க ஒவ்வொருவரும் ஒரு வழி கண்டுபிடித்து வைக்கிறார்கள். நான் கண்டுபிடித்துள்ள வழி எழுதுவது. என் ரகசியங்கள் என் எழுத்தினுள் புதைந்து கிடக்கின்றன. அவை ரகசியம் என்று அடையாளம் காண முடியாதபடி புனைவால் சுற்றப்பட்டு இருக்கின்றன. ரகசியங்களை புனைவாக்குவது மட்டுமே எளிய நம்பகமான வழி என்றே தோன்றுகிறது. உண்மையில் எல்லா எழுத்தும் ரகசியங்களின் விளை நிலம்தானே அப்படின்னு சொல்லி சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட ரகசிய ரகசியங்கள்லாம் வந்து கொஞ்சம் கற்பனையும் சேர்ந்து நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்றதையும், இந்த ரகசியத்தை பற்றி இந்த மூணு இன்ஃபர்மேஷனையும் லாஸ்ட்டில் வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஆசாமி வந்து கப்பல்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டு ஆனாலும் இந்த மக்கள்னால ரொம்ப க கஷ்டப்படுத்தப்பட்டு இறந்து போயிருக்காரு. லாஸ்ட்டில் வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த கப்பல் முங்க போனப்ப இவர் தப்பிச்சப்ப அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இன்னுமே வந்து ரகசியமாகவே தான் இருக்குது. அவர் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லலை. அவர் எழுதின சின்ன கடிதம் மட்டும் தான் கிடச்சிச்சு, அதை இப்போ காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. இந்த ஒரு கதையை சொல்லி அந்த ரகசியம் அப்படி இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி படம், லோன் ஜப்பானீஸ் மேன் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட் படம். ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஒரு மனுஷன் வந்து கடன் வாங்கின ரகசியத்தை வந்து எப்படி பாதுகாப்பாக வச்சுக்க நினச்சாரு, பட் ஆனால் அந்த ரகசியம் எப்படி இன்னொருத்தவங்களால உடைக்கப்பட்டுச்சு அப்படின்றதையும், அதுக்கப்புறம் அவர் சின்ன வயசில் வந்து ரெண்டு பேரும் அவரும் அவரோட எஸ்ரா அவர்களும் அவரோட பள்ளி தோழனும் வந்து அவங்க சொன்ன ரகசியத்தை இவர் எங்கே போய் லடாக்கில் வந்து அந்த ரகசியத்தை எப்படி போட்டு புதைச்சாங்க அப்படின்றத இன்ஃபர்மேஷனையும் மூணு தகவலை வந்து உலகின் முகத்த முதல் ரகசியம் எது அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து படித்து பாருங்கள், நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்குது. என்னோட தமிழ் படிக்கிறதுலேயே வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோவில் சரி பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ வாய்ப்பு இருந்தால் இலக்கியம் படிங்க. நன்றி.